நீங்கள் மிகவும் மன அழுத்தமாக உணர்கிறீர்களா? கவலையாக உள்ளதா? இல்லையெனில் யாரிடமாவது பேச வேண்டுமா? TeleMANAS 14416 ஐ அழையுங்கள். இது இந்தியாவின் இலவச 24 மணி நேர தொலைத்தொடர்பு மனநல சேவை. காலை அல்லது இரவு என எந்த நேரமாக இருந்தாலும் பரவாயில்லை, நாங்கள் உங்களுக்காக இருக்கிறோம். இதில் முக்கியமான விஷயம் என்னவென்றால், இந்த சேவை முழுவதும் இலவசம். ஒரு ரூபாய் கூட செலவு செய்ய தேவையில்லை. பயிற்சி பெற்ற மனநல ஆலோசகர்கள் உங்கள் கவலைகளை கேட்க, உங்களுக்கு வழிகாட்ட உறுதுணையாக இருக்கிறார்கள். நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே, 14416 என்ற எண்ணுக்கு போன் செய்யுங்கள். அதற்கு பிறகு உங்களுக்கு விருப்பமான மொழியை தேர்வு செய்யுங்கள்.
Welcome to TeleMANAS. Please choose your preferred language.
தமிழுக்கு 1 ஐ அழுத்தவும்.
Press 2 for English.
உங்கள் அழைப்பு மனநல ஆலோசகருடன் இணைக்கப்படும். அவர் உங்கள் கவலையை சரி அல்லது தவறு என்று முடிவு செய்யாமல் நிதானமாக கேட்பார். தேவைப்பட்டால் அவர்கள் உங்களை ஒரு மனநல நிபுணரிடம் அல்லது உங்களுக்கு அருகில் உள்ள மனநல சேவைகளுடன் தொடர்பு கொள்ள வழிகாட்டுவார்கள். இது அனைவருக்குமான நம்பகமான, எளிதில் கிடைக்கக்கூடிய இலவச மனநல சேவையாகும். TeleMANAS, உங்கள் மனநல தேவைக்கான நண்பன். எந்நேரமும் எங்கிருந்தும் தொடர்பு கொள்ளலாம். தயவு செய்து இதை அனைவரிடமும் பகிருங்கள்.